நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வார்த்தையில இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களுக்கு குறித்திருக்கிற தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எது தேவனுடைய சித்தம்? எல்லாவற்றிலும் இன்றைக்கு நீங்கள் ஸ்தோத்திரம் செய்வதுதான். நான் என்ன செய்யறது, ஏது செய்யறது, யாருக்கிட்ட போகிறது, எந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்றதுன்னு சொல்லி ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிற வார்த்தை, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஸ்தோத்திரம் செய்தல் கர்த்தரை கனம் பண்ணுகிறதுக்கு சமம். கர்த்தரை கனம் பண்ண விரும்புகிறவர்கள் விரும்புகிறவர்கள் ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை கனம் பண்ணுகிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் ஸ்தோத்திர பலிகளிலே பிரியமுள்ளவராக இருக்கிறார். ஏன் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன் என்றால், நிறைய நேரம் நமக்கு நல்ல காரியம் நடக்கும்போது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லுவோம். சில தீமையான காரியம் நடக்கும் பொழுது நமக்கு ஆத்திரம் ஆத்திரமா வரும். அப்படி வரக்கூடாது. கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீங்கள் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். கஷ்டமானாலும் நஷ்டமானாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையானாலும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்க ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுதுதான் கர்த்தர் என்ன செய்வார் என்றால் அதை நமக்கு ஆசீர்வாதம் உள்ளதாக மாற்றி கொடுப்பார். ஒரு குதிரை வீரன், அவனுக்கு ஒரு குதிரையை புதிதாக வாங்கி கொடுத்தார்கள். அந்த புதிதான குதிரையை பார்க்கும் பொழுது அவனுக்கு ஒரு பாடம் கற்பித்துக் கொடுத்தார்கள். இந்த குதிரையை நீங்கள் ஸ்தோத்திரம் என்று சொன்னால் நின்றுவிடும், அல்லேலூயா என்று சொல்வீர்களேயானால் இது ஓடி போகும் என்று சொன்னார்களாம். உடனே இவன் அந்த குதிரைக்கு மேலே நின்றான். அவன் அல்லேலூயா என்று சொன்னான். குதிரை வேகமாக ஓடிக்கொண்டே இருந்தது, வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. இவனுக்கு அடுத்து என்ன சொல்லணும்னு அவனுக்கு தெரியல. ரொம்ப பயந்து போய் நிற்கிறான். அவன் பயந்து போய் குதிரையை ஓட்டிட்டு இருக்கான். ஐயோ, இந்த குதிரை ரொம்ப தலை தெறிக்க ஓடுதே, தன்னுடைய நம்முடைய கண்ட்ரோலையும் மீறி போகுதே அப்படிங்கிற ஒரு பெரிய பயம் அவனை பிடிச்சிருச்சு. ஐயோ, அந்த குதிரையை நிறுத்துறதுக்கு என்னமோ சொன்னாங்களே, என்னமோ சொன்னாங்களே, என்னமோ சொன்னாங்களேன்னு அவன் யோசிக்க யோசிக்க அது ஒரு பெரிய பள்ளத்தை நோக்கி தாழ்வான மே பெரிய உயரமான இடத்துல இருந்து குதிக்கிற நிலைமைக்கு ஒரு தாழ்வான இடத்துக்கு போக ஆரம்பித்தது. அது கடைசிக்கு வர ஆரம்பிச்சிச்சு. கடைசிக்கு வரும்போது என்னமோ சொல்ல சொன்னாங்களே, என்னமோ சொல்ல சொன்னாங்கன்னு சொன்ன உடனே ஸ்தோத்திரம்னு அவன் மனசுல ஞாபகம் வந்துச்சு. உடனே அந்த வார்த்தை சொன்ன உடனே அந்த குதிரை அப்படியே அந்த பள்ளத்துக்குள்ள விழாம உயரத்துல இருந்து கீழே குதிக்காம கரெக்டா வந்து நின்றுச்சு.
அவன் அப்படி நின்ன உடனே அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அந்த பெரிய சந்தோஷத்துல அல்லேலூயான்னு சொன்னா பாருங்க, டக்குன்னு அந்த குதிரை ஓடிடுச்சு. இன்னைக்கு நம்ம அப்படிதான் நிறைய நேரம் எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லாமல் மறந்துவிட்டு, எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்லி நம்முடைய வாழ்க்கையில நிறைய ஆசீர்வாதங்களை நாம் விட்டு விடுகிறோம். இன்றைக்கு எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற அவருடைய சித்தம். நீங்க ஸ்தோத்திரம் பண்ண ஸ்தோத்திரம் பண்ண ஸ்தோத்திரம் பண்ண உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் தேவனே உடைத்து போடுகிறார். நீங்கள் கர்த்தரை கனம் பண்ண கனம் பண்ண கனம் பண்ண தேவன் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் அவரே உடைத்து போடுகிறாராம். அப்படி அப்படி என்றால் உங்கள் தடைகள் மாற்றப்பட வேண்டும், உங்களுக்கு ஒரு அற்புதமான வழி திறக்க வேண்டும், உங்களுக்கு அற்புதம் நடக்க வேண்டும், உங்களுக்கு அதிசயம் நடக்க வேண்டும், தேவன் இறங்கி கிரியை செய்ய வேண்டுமே. ஆனால் நல்லா ஸ்தோத்திர பலிகளை இடுங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு பெரிய அற்புதம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சார்ந்து கொள்ளும். நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நடந்து போயிட்டு இருக்கீங்களா? ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவன் உட்கார்ந்து இருக்கீங்களா? ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எப்பொழுதும் உங்கள் நாவு கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கட்டும். துதிக்கிறவனுக்கு முன்பாக பிசாசு நிற்க முடியாது. துதிக்கிறவனுக்கு முன்பாக எந்த சாபங்களும் வேலை செய்யாது. துதிக்கிறவனுக்கு முன்பாக எந்த மந்திரங்களும் செயல்படாது. இன்றைக்கு நீங்கள் கர்த்தரை துதிக்கிற துதியினாலே உங்கள் நாவை அப்படியே நிரப்புவீர்களா? சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறது போல, கர்த்தரை துதிக்கிற துதியை எப்பொழுதும் என் நாவிலே வைத்திருக்கிறேன். எப்பொழுதும் கர்த்தரை நான் எக்காலத்துல நான் ஸ்தோத்திரம் பண்ணுவேன். சங்கீதக்காரன் தாவீது சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம அதை செய்வோம். ஒவ்வொரு நேரமும் கர்த்தரை நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்க ஸ்தோத்திரம் பண்ண ஸ்தோத்திரம் பண்ண ஸ்தோத்திரம் பண்ண உங்களால முடியாத காரியத்தை தேவனே அவரே முன்னின்று உங்களுக்கு அவரை முடித்து கொடுக்கிறார். எல்லாவற்றையும் ஜெயமாக அவர் மாற பண்ணுவார். கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஜெயமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. கர்த்தரை நன்றாக ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.